Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் ஃபாலோ பண்ணுற சில சமையல் குறிப்புகளை உங்களோட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். சின்ன சின்ன சமையல் நுணுக்கங்களை ஃபாலோ பண்ணாலே நாமளும் டேஸ்டியாக சமைக்கலாம். ஃபஸ்ட் ஃபஸ்ட் நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்தியானம் நம்ம பண்ண பொரியல் மீதம் ஆயிடுச்சுன்னா அதில் 2 முட்டையை வறுத்து சேர்த்து எக் மோமோஸாக பண்ணுங்கள். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்காக பண்ணி கொடுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பால்கோவா பண்ணும்போது 7-8 முந்திரியையும் 7-8 பாதாமையும் தண்ணியில் ஊற வச்சுட்டு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை அந்த பாலோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி கலரினீங்கன்னா பால்கோவாவோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உருளைக்கிழங்கு வறுவல், வாழைக்காய் வறுவல், பாவக்காய் ஃப்ரை, ஃபிஷ் ஃப்ரை எந்த வறுவல் பண்ணாலும் மசாலா சேர்க்கும்போது 2 டீஸ்பூன் அரிசி மாவும் 2 டீஸ்பூன் சோள மாவும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வறுவல் பண்ணிங்கன்னா வறுவல் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதே நேரம் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பூரி மசாலாவுக்கு நம்ம உருளைக்கிழங்கு மசாலாவோ வெங்காய மசாலாவோ ரெடி பண்ணும்போது 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவை வறுத்துட்டு தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பூரி வெங்காய மசாலா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பாத்திரம் சூடு பண்ணி 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. ஃப்ளேமை வந்து லோவிலே வச்சுக்கோங்க. ஃப்ளேமை லோவிலே வச்சு வறுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா டக்குன்னு கரிஞ்சு போயிடும். ஒரு நிமிஷம் அந்த கடலை மாவோட பச்சை ஸ்மெல் போக வறுத்துட்டா போதும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுருங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 4 பல் பூண்டை சதைச்சி வச்சுக்கோங்க. கடாய் சூடு பண்ணி 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் 1/2 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பும் உளுந்தும் நிறைய சேர்த்தா பிடிக்கும்னா 1 டீஸ்பூன் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பொரிஞ்சிட்டு இப்போ இதில் நீளமாக கட் பண்ண 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினா போதும், நல்லா வதக்கணும்னு வேண்டாம். வெங்காயம் ஓரளவு வதங்கிட்டு இருக்கும்போது அதில் நீளமாக கட் பண்ண ஒரு 5 பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம காரத்துக்கு வேறு எதுவுமே சேர்க்குறதில்ல, பச்சை மிளகா தான் சேர்ப்போம். உங்களுக்கு காரம் வந்து மைல்டாக போதும்னா பச்சை மிளகாவை கம்மி பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க.
வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கிட்டு இப்போ இதில் பொடியாக கட் பண்ண ஒரு தக்காளியை சேர்த்துக்கோங்க. அது கூடவே சதைச்சி வச்சுக்கிற இஞ்சி பூண்டை சேர்த்துக்கோங்க. தக்காளி சீக்கிரமாக வதங்க கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் இந்த எண்ணெயில் வதக்கிக்கோங்க. தக்காளியும் ஓரளவு வதங்கிட்டு இப்போ இதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அந்த மஞ்சள் தூளோட பச்சை ஸ்மெல் போக வதக்கிக்கோங்க. இப்போ இதில் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கொதி வரட்டும். மசாலாவும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ இதில் கரைச்சி வச்சுருக்கிற கடலை மாவை சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப திக்காக வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம தக்காளி வதக்கும் போதும் உப்பு போட்டோம், பார்த்து சேர்த்துக்கோங்க. ஃப்ளேமை மீடியம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. மீடியமில் வச்சு ஒரு 4 to 5 minutes cook பண்ணால் போதும், கரெக்டாக இருக்கும். கடைசியில் பொடியாக கட் பண்ண மல்லி இலை சேர்த்துக்கோங்க. நம்மளோட வெங்காய மசாலா சூப்பராக ரெடி ஆயிட்டு ஆப்பம், இடியாப்பம், பூரி, சப்பாத்திக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைப்பூ ரெசிபி பண்ணும்போது வாழைப்பூவை இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணி சேர்த்துக்கணும். ஃபஸ்ட்டு மடலை எடுத்துகிட்டு அந்த பூவெல்லாம் தனியாக எடுத்துக்கணும். எடுத்துட்டு உள்ளங்கையை வச்சு நல்லா அந்த மேல் பகுதியில் அழுத்தம் கொடுக்கணும். கொடுக்கும்போது ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிடலாம். அந்த நடுசில் இருக்க நரம்பு பகுதியையும் பிளாஸ்டிக் மாதிரி ஒரு பகுதி இருக்கும், அதையும் எடுத்துடணும். இது வந்து நம்ம சமையலோட சேர்த்தோன்னா கசப்பாக இருக்கும், வயிற்றுக்கும் நல்லது கிடையாது.
காரக்குழம்போ வத்த குழம்போ பண்ணும்போது ஒருவேளை புளி அதிகமாயிடுச்சுன்னா ஒரு சின்ன துண்டு வெல்லத்தை பொடிச்சு சேர்த்துட்டு ஒரு கொதி கொதிக்க விட்டிங்கன்னா போதும், அந்த குழம்புல உள்ள புளி வந்து பேலன்ஸ் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். உப்புமா வந்து கல்யாண வீட்டு டேஸ்ட்டில் நல்ல உதிரி உதிரியாக கிடைக்குன்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ரவையை வந்து 1 டீஸ்பூன் நெய்யில் வறுத்து சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி உப்புமாக்கு நம்ம தாளிக்கும் போது பொடியாக நறுக்குன இஞ்சி சேர்த்துக்கோங்க. 1 கப்பு உப்புமா சேர்த்திங்கன்னா 1 கப்பு தண்ணி தான் சேர்க்கணும். பாதி தண்ணியும் பாதி பாலும் சேர்த்து பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா உப்புமா வந்து நல்லா உதிரி உதிரியாக கல்யாண வீட்டு டேஸ்ட்டில் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாமாயிலை அப்படியே யூஸ் பண்ணால் உடம்புக்கு நல்லதில்லை. அதனால இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. கடாய் சூடு பண்ணி அதில் பாமாயிலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புளி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு துண்டு இஞ்சி அந்த மாதிரி நல்லா சுற்றி வச்சுக்கோங்க. காஞ்சிட்டு இருக்கிற எண்ணெயில் அந்த புளியும் இஞ்சியும் சேர்த்துருங்க. அந்த எண்ணெய் காயதோடையே சேர்ந்து அந்த இஞ்சி புளியெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகணும். எண்ணெய் நல்லா காயட்டும். இந்த இஞ்சியும் இந்த புளியும் நல்லா ஃப்ரை ஆயிட்டு இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை தூக்கி போட்டுடலாம். போட்டுட்டு இந்த எண்ணெயை நல்லா ஆற விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஈரம் இல்லாத ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெயை நீங்கள் ஒரு வாட்டி தான் யூஸ் பண்ணணும். ஒரு வாட்டி யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் யூஸ் பண்ணக்கூடாது.
கீரையை சமைக்க முன்னால் நல்லா ஆஞ்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா அதில் மஞ்சத்தூளும் கல்லுப்பும் சேர்த்துட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா நறுக்கி சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் நிறைய பூச்சி மருந்துகள் கலந்துருக்கும். இந்த மாதிரி நம்ம வாஷ் பண்ணும்போது அந்த மருந்துகளெல்லாம் ஈஸியாக ரிமூவ் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாவக்காய் பொரியலோ கூட்டோ பண்ணும்போது அதோட கசப்பு கொஞ்சம் கூட இல்லாமல் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கணும்னா அது கூட ஒரு உருளைக்கிழங்கு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி பெரிய வெங்காயத்துக்கு பதில் சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். பாவக்காயை கட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு அரை மணிக்கூர் ஊற வச்சுட்டு பண்ணுங்கள். அதோட கசப்பு கம்மியாகும்.
நீங்கள் பார்த்த அந்த சமையல் குறிப்புகள் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணவும் மறக்காதீங்க. Thanks.